ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் புள்ள தானாக வளரும்னு சொல்லுவாங்க. இப்படி வந்து நிறைய பேருக்கு ஒரு அப்படி ஒரு திரைப்படம். நான் சொல்கிறதுக்கு மேலே இந்த பாத்திரங்க இது இப்படி தான் வருது.
ஆபீசர்
என்னையா?
முதல்ல அவங்க மேல எஃப்ஐஆர் போடுங்க சார்.
ஆமா, உனக்கு எந்த ஊரு?
முதல்ல காளவாசல்.
உனக்கு என்ன, உன் பாட்டு சொல்லிட்டு போயிருவ.
டேம் கட்டும்போது தண்ணிக்குள்ள முங்குனது உங்க ஊரா? உங்க வீடா? உங்க தெருவா? தண்ணிக்குள்ள கிடக்கிறது எங்க வீடு, எங்க ஊரு, எங்க தோட்டம், எங்க குலசாமிடா.
25,000 ரூபாய் பணம் இல்லாம அம்மாவை அடக்கம் பண்ண முடியாம பாண்டி பையன் அனாதையா நின்னப்போ அவனுக்கும் ஆதரவா நின்னது நம்ம ரொக்கப்பள்ளி தான்.
ஐயையோ, நிலக்கோட்டைக்காரன் நிலைமை தெரியாம வந்து மாட்டானப்பா.
பாண்டி போங்கடா.
ஓகேவா? அடுத்தாப்புல இதில் கதை என்னங்க, நம்ம சொன்னோம்ல, ஊரார் பிள்ளை ஊட்டி வளர்த்தால் இன்னைக்கு ஒரு லீடிங்கில் செய்யக்கூடிய அளவுக்கு எல்லாருக்கும் அறிந்த முகமாக இருக்கக்கூடிய சரத்குமார் அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர், அவருக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்தவர், அவர் நெகிழ்ந்து போனார்கள் எல்லாருமே. அதில் வந்து சரத்குமார் தான் இதில் வந்து அவர் ஹீரோ அல்லது அவருக்கு பேரலாக இணைச்சு கொண்டு வந்தது சண்முக பாண்டியன் என்ற விஜயகாந்த். ஓ போடு ஓ போடு பண்ணாங்கல்ல. அப்புறம் அந்த மாதிரி நாட்டாமையில் போய் அந்த டீச்சராக இருந்தாங்கல்ல, யார், சரத்குமாருடைய அந்த அந்த மேட்டர்கள் செய்கிறதுக்காக பண்ணி கவுண்டர் மல்ல உதவி தான் வாங்கிட்டு வருவார், பேர் சொல்ல வேண்டாம், நாட்டாமை படத்தில். அவருடைய மகளே இதில் ஹீரோயினாக பண்ணுறாப்புல. அவள் மகள் செய்தால் அங்கே வந்து இருந்தாலும் மாமனாக நடிக்கிறார். மாமனாகனா ஒரு அனாதை பையன். அது என்னங்கிறது அந்த இதெல்லாம் பார்த்தா தெரியும். ஒரு அப்பா அம்மா இல்லாத பையன், அம்மா இறந்ததே தூக்க முடியாத, அது தூக்கம்னா இந்த ஒரு அடக்கம் பண்ண முடியாத நிலைமையிலேருந்து அதை செய்ததை நம்ம அதை பண்ணுறாங்க. இதில் என்னங்க, இந்த வைகை டேம் இருக்குல்ல, அந்த வைகை டேம் சுற்றியில் இருக்கக்கூடிய பகுதியில் இருப்போங்க. தண்ணி இருந்தால் ஃபுல்லாக போகட்டும், தண்ணி இல்லை வற்றி விட்டால் ஆளாளு ஏறு கட்டிட்டு போய் உழுவாங்க. உழுது தக்காளி, பச்சை மிளகாய், வெண்டி, வெங்காயம் எல்லாம் போட்டு பண்ணுவாங்க. தேவைப்பட்ட நெல் பண்ணுவாங்க. வத்தி போச்சுன்னு வச்சுங்க, வத்தி போச்சுன்னா செய்வாங்க. நிறைய ஆகி போச்சுன்னா ஒன்றும் இல்லை, அவனுக்கு பிழைப்பு இல்லை. அதற்கு என்ன செய்யறது, அந்த மீன்பிடி இதெல்லாம் வேறு யாரும் பண்ண, இப்போ நாங்களே பண்ணிடுறப்பான்னு சொன்னாங்க. அந்த அரசும் மறைமுகமாக விட்டுவிடும். அந்த மாதிரி காலகட்டங்களில் இப்படி ஒரு கேரக்டர். அதில் யாருன்னா சரத்குமார் என்பது ஒரு மண்ணின் மைந்தர். அவர் அந்த மக்களுக்கு முக்கியமான காலகட்டம் பாதுகாப்பாக இருப்பார். காவல்துறைக்கெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் மட்டுமல்ல, ஒரு இருப்பாங்க. அவர் எடுத்து வளர்த்த அப்பா அம்மா இல்லாத எடுத்து வளர்த்த பிள்ளையாகத்தான் யாரு சண்முக பாண்டியன் நடிக்கிறார். அவர் வந்து கஞ்சா கடத்துதல், அந்த கள்ளச்சாராயம், இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. அது என்ன விஜயகாந்த் போய் தீவிரவாதி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறப்போ அது இவர் எப்படி பண்ணலான்னா, ஏன் 3 படம் 4 படம்னு ஒரு பார்க்கறதுக்கு வந்து புதுசு புதுசாக கதையை கிளப்பி போட்டு பண்ணுற ஏதாவது ஒரு கரண்டாக உள்ளதுக்கு தானே பண்ண செய்திருக்கிறார். இதை வந்து என்டர்டெயின்மெண்ட் ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஆக்ஷனு த்ரில்லரை அப்பப்போ கொண்டு வந்தால் கூட ஒரு காமெடி, ரெண்டாவது வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கக்கூடியது செய்திருக்கிறார். இது குடும்பத்தோடைய பார்க்கலாம். தியேட்டரில் போய் பார்த்தா அதோட எஃபெக்ட் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இதுக்கு முந்தி இதை விட இன்னும் வடிவேல் சொன்ன மாதிரி இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குது. ஸ்பெஷல் ஐட்டம்ல இன்னும் ஸ்பெஷல் ஐட்டம்லாம் இருக்குது, போய் பாருங்கள்.